ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் அபி. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம ஆடி ஸ்பெஷலான ஒரு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். கண்டிப்பாக வந்துட்டு நீங்கள் ஆடி வெள்ளிக்கிழமையோ செவ்வாய்க்கிழமையோ கோவிலுக்கு போகும்போது இந்த பிரசாதத்தை சாமிக்கு கொண்டு போனீங்க அப்படின்னா உங்களோட வேண்டுதல் வந்து மோஸ்ட்லி வந்து நிறைவேறது நிச்சயந்தாங்க. அப்படி ஒரு ஸ்பெஷலான ஐட்டம் தான் இது. இது செய்கிறது ரொம்பவே சுலபம் தான். அன்றைக்கி பார்த்துட்டோம் அப்படின்னா ஆடி வெள்ளிக்கிழமைங்க ஈவினிங் ஓகே இந்த ஏதாவது செய்யலாம் பிரசாதமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது டக்குன்னு இதுதான் நமக்கு ஞாபகம் வந்துச்சு. ஒரு கப் ராகி மாவு நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு அதே கப்பில் வந்துட்டு 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு ஒரு கரண்டி இல்லை விஸ்கு மாதிரி இருந்துச்சுன்னா அதை வச்சு கட்டி இல்லாமல் நல்லா கலந்துக்கோங்க. கொஞ்சம் கூட வந்து கட்டி இல்லாமல் கலந்து இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க நல்லா நைஸாக. தண்ணி இந்த பக்குவத்தில் விட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே சூப்பர் கரெக்டாக இருக்கும். ஒரு மூடி போட்டு 10 நிமிஷம் வரைக்கும் க்ளோஸ் பண்ணி வைங்க, அது அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளார வந்துட்டு இந்த சைடில் வந்துட்டு சுடு தண்ணி கொஞ்சம் காய வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி எந்த கப்பில் ராகி மாவு எடுத்தோமோ அந்த கப்பில் வந்துட்டு ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டும். கட்டி சேராமல் இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருங்க. தண்ணி சூடானதுமே இப்போ நம்ம கலந்து வச்சுருக்கிற ராகி மாவு மிக்ஸை வந்துட்டு உள்ளே சேர்த்துக்கோங்க. இதுவரை நீங்கள் ragi koozh செஞ்சதில்லை அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லது. அதே சமயத்தில் நம்ம வந்து பிரசாதமெல்லாம் பார்த்துட்டிங்க அப்படின்னா கோயிலுக்கு போகும்போது ஒரே மாதிரி தான் கொண்டு போவோம். பட் இந்த மாதிரியெல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொண்டு போனாலும் அதுவும் ரொம்பவே சூப்பராக தாங்க இருக்கும். இதை சேர்த்ததுக்கப்புறமா அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருங்க, இல்லைனா வந்து கட்டி சேர்ந்துடும். இந்த ragi koozh செய்யும்போது கண்டிப்பாக ஒரு ஆள் வந்து அடுப்பு பக்கத்துலேயே நிற்கணும். இது குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வேக வேக நமக்கு அப்படியே லைட்டாக வந்து கெட்டியாக ஆரம்பிக்கும். உப்பு வேணும்னா கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஒரு சிலர் வந்து சாமிக்கு பிரசாதமாக கொண்டு போகும்போது உப்பு சேர்க்க மாட்டோம். ஸோ அதனால் உப்பு சேர்க்காம கூட நீங்கள் பண்ணிடலாம். நல்லா இது வந்து சிம்லேயே வச்சு வேகணுங்க, இல்லைனா வந்துட்டு நமக்கு அந்த பச்சை வாசனை அடிக்கும். அதனால் ஒரு 20 நிமிஷம் வரைக்கும் நல்லா வேக விட்டுருங்க. நீங்கள் கோயிலுக்கு நைட் போகிறதா இருந்தால் ஈவினிங்லேருந்தே செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும். நாங்களும் அப்படி தான் செஞ்சிட்ருந்தோம்.
இப்போது ஆனதையுமே வந்து நல்லா ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சமே கெட்டியாயிரும். அதுலேருந்து நமக்கு வந்து வேணுங்கிற அளவுக்கு எடுத்து நம்ம வந்து கரைச்சிக்கலாம். நல்லா கெட்டியான தயிர் இருந்துச்சு அப்படின்னா அதை ஒரு கப்பி எடுத்து நமக்கு தேவையான அளவு ராகி மாவு எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு உள்ளே சேர்த்துக்கோங்க. இதை வந்து நம்ம ராகி களி மாதிரி கூட செஞ்சு சாப்பிட்லாம். அப்படியே இதுக்கு ஏதாவது ஒரு குழம்பு அந்த மாதிரியெல்லாம் இருந்துச்சுன்னா அது கூட கூட நம்ம பிசைஞ்சு சாப்பிட்றலாம். பட் இன்றைக்கி நம்ம ragi koozh காய்ச்சறங்காட்டியும் தேவையான அளவு ராகி மிக்ஸ் எடுத்து அதுக்கப்புறமா தயிர் சேர்த்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம் ஆறு பெரிய வெங்காயம் ஏதாவதுல ஒன்று இல்லை ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சோண்டு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து லைட்டாக கலந்து விட்டுருங்க. அதுக்கு முன்னாடி நமக்கு கொஞ்சமாக வேணும்னா தண்ணி சேர்த்துக்கலாம். நமக்கு எந்த பக்குவத்தில் குடிக்கிற பக்குவத்தில் ரெடி பண்ணணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மேலால் வேணும்னா கருவேப்பிலை தழை, கொத்தமல்லி தழை நீங்கள் சேர்த்து விட்டுக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதான், நமக்கு ரொம்பவே சூப்பரான ragi koozh ரெடி ஆகிடும். இதை அப்படியே ஒரு பாத்திரத்தில் ஊற்றி டம்ளர் எடுத்துகிட்டு நம்ம அப்படியே கோயிலுக்கு கொண்டு போயிடலாங்க. கண்டிப்பாக வீக்லி ஒன்ஸ் இல்லை வீக்லி ட்வைஸ் வந்து இதை குடிச்சிட்டு வரும்போது நம்ம உடம்பு வந்து ரொம்பவே குளிர்ச்சியாகும், உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்களும் வந்துட்டு இந்த மாதிரி ராகி மாவு வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா உடனே இந்த ஆடிக்கு நீங்கள் கோயிலுக்கு எடுத்துகிட்டு போய் சாமிக்கு படைச்சிருங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான அண்ட் ஒரு டேஸ்டியான ஒரு ரெசிபி அப்படின்னா இதையும் சொல்லலாங்க. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு சூப்பரான வீடியோட நெக்ஸ்ட் டைம் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை என்றும் இணைந்திருங்கள். நான் உங்கள் அபி. நான் கோயிலுக்கு கொண்டு போது கொஞ்சம் லைட்டாக வேப்பந்தலையை தூவி கொண்டு போனேன். நீங்களும் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.